ஃப்ரெண்ட்ஸ், ட்ரேடிங்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ட்ரேடிங்னா நிறையா பணம் சம்பாரிச்சிடலாம், ட்ரேடிங் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஓவர் நைட்டில் பணக்காரனாயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? Yes, it's right, but possible. ஆனால் அது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ட்ரேடிங்கை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? பத்தாயிரரூபா வச்சிருக்கிற ஒரு நபர் ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா அந்த பத்தாயிரரூபாய்க்கு ஏற்ற ப்ராஃபிட்டை எதிர்பார்க்கணும். அது எவ்வளோ ப்ராஃபிட் கொடுக்கும், எவ்வளோ லாஸ் கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது தெரியாமல் எப்படி ட்ரேட் பண்ணுறதுன்றதை ஒரு பேசிக்காக தெரிஞ்சுக்காமல், நாலேஜ் இல்லாமல், ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, யூடியூப்பில் இருக்குது அப்படின்றதில் பார்த்து நீங்கள் சர்ச் பண்ணி ட்ரேடிங் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜேர்னியில் ஃபஸ்ட் ஆஃப் நீங்கள் லாஸ் சந்திச்சு தான் ஆகணும். இந்த லாஸோட பயந்து ஓடிட்டா ட்ரேடிங்கை ஒரு கேம்பிளிங்னு சொல்லிட்டு ஈஸியாக போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த செகண்ட் ஹாஃப்லையும் சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு பாதி லாஸ் ஆனதுக்கப்புறமே ட்ரேடிங் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேடிங்குள்ளார திருப்பி என்ட்ரி ஆகிறவங்க எல்லாருமே சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. சக்ஸஸ் ஆகாதவங்க யாரும் இங்கே இல்லை. ட்ரேடிங் தெரிஞ்சுக்கிட்டவங்க ட்ரேடிங்கை சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரேடிங் தெரியாதவங்க ட்ரேடிங்கை லாஸ் பண்ணியிருக்கிறாங்க, லைஃபே லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பி கேர்ஃபுல், ட்ரேடிங்கை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கடலுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்க காசு எத்தனை கோடியாக இருந்தாலும் போட்டாலும் அதில் கரையும். இமய மலையையே கடலுக்குள்ளார கரைக்கலாம், அவ்வளோ பெருசு சமுத்திர கடல். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அவ்வளோ பெருசு. உங்களுக்கு தேவையான சின்ன மீன் குஞ்சையும் நீங்கள் எடுக்கலாம், ஒரு பெரிய வலையை போட்டு அதிகமான மீன்களையும் நீங்கள் எடுக்கலாம், ரைட்டா? அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிறது தான் ஷேர் மார்க்கெட். ஸோ அதை கரெக்டாக படிச்சுட்டு அதோட அனுபவம் என்ன, அது ஷேர் மார்க்கெட் எப்படி இயங்குது அப்படின்ற அடிப்படையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லாஸ் இருக்காது, நீங்கள் ப்ராஃபிட் சம்பாதிக்கலாம். Thank you guys.